Welcome to Tamil Market News. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, post market report of Indian stock market 4th December 2025. மார்க்கெட்ஸில் நடக்கிற எல்லா ஹைலைட்ஸையும் லெஸ் தென் 5 மினிட்ஸ்க்குள்ளே கொண்டு வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்தியன் மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஹைலி வாலட்டைலாக இருந்துச்சு. பட் ஸ்டில் ஒரு ஸ்டாக் வந்து ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அண்ட் ஒரு செக்டார் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அதை நம்ம பின்னாடி வர அனாலிசிஸில் பார்க்கலாம். ஸோ மெயின் இண்டிசஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் Nifty பார்த்தீங்கன்னா ஹைலி வாலட்டைலாக இருந்துச்சு. Nifty ஓப்பன் ஆன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,981. ஸோ அங்கேருந்து ப்ரீவியஸ் டே ஹை 26,066க்கு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஸ்டீப் ஃபால் இருந்துச்சு. 25,960 வரைக்கும் போச்சு கீழே. அகைன் அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் 26,033ல் வந்து செட்டில் ஆயிருக்கு, which is 0.18% higher. Bank Nifty பொறுத்த வரைக்கும் அதுவுமே நீங்கள் ஹைலி வாலட்டைலாக இருந்துச்சு. ஸோ Bank Nifty நேற்று பார்த்தோம், Bank Nifty அப்பாக இருந்துச்சு, Nifty டவுனாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே ரிவர்ஸில் Nifty up and Bank Nifty down. 59,288ல் வந்து செட்டில் இருக்குது, which is 0.10% lower. Sensex பொறுத்த வரைக்கும் 85,265 வந்து செட்டில் இருக்குது, which is 0.19% higher. So இன்றைக்கி சென்செக்ஸ் எக்ஸ்பைருமே இருந்துச்சு. ஸோ அது வந்து adding fuel to the volatility. So India VIX பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்லாவே கூல் டவுன் ஆயிருக்கு. லோவர் விக்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ரொம்ப கடந்த ஒரு 2-3 டேஸாக. ஸோ 10.81ல் வந்து செட்டில் ஆயிருக்கு, which is 3.52% lower. So நம்ம next top gainers and losers பார்த்தலாம். Nifty 50 top gainers பொறுத்த வரைக்கும் TCS இன்றைக்கி 1.55% ஹையர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா SBI Life 1.53% higher. Next பார்த்தீங்கன்னா Tech Mahindra 1.34% higher. So top losers பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே இண்டிகோ 2.84% லோவர். இண்டிகோவில் வந்து நிறையா இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு தேர்ட் டேவாக வந்து ஃபாலோ ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிண்டால்கோ ஒரு 0.67% லோவர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டர்னல், அதுவுமே ஒரு 0.67% லோவர். ஸோ செக்டர் வைஸ் பார்க்கும்போது IT sector நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு இந்த ருப்பி டிப்ரிஷியேட் ஆனதில். ஸோ அதில் எஸ்பெஷலி TCS வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. நெக்ஸ்ட்டு ப்ராடர் இண்டிசஸ் பார்த்துடலாம். Nifty மிட் கேப் 100 பார்த்தீங்கன்னா செட்டிலான ப்ரைஸ் 60,299ல் வந்து செட்டில் இருக்குது, which is flat 0.03% lower. Next பார்த்தீங்கன்னா Nifty ஸ்மால் கேப் 100 அது 17,607 வந்து செட்டில் ஆயிருக்கு, which is 0.24% lower. Nifty micro cap 250 22,703ல் வந்து செட்டில் இருக்குது, which is 0.54% lower. So நேற்றுக்குமே broader இண்டிசஸில் நல்லாவே செல் ஆஃப் இருந்துச்சு. இன்றைக்கி மிட் கேப்பில் செல் ஆஃப் குறைஞ்சிருக்கு, பட் மைக்ரோ கேப்பில் செல் ஆஃப் வந்து ரீட்டைன் ஆகிட்டுருக்கு. வேறஸ் நேற்று பார்த்தீங்கன்னா மிட் கேப்பில் செல் ஆஃப் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அது வந்து கொஞ்சம் செட்டில் ஆகிருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு செக்டாரல் இண்டிசஸ் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி எல்லா செக்டாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு IT sector நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு 1.41% ஹையர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Nifty ஆட்டோ நேத்தி நெகட்டிவ் டெரிட்டரியில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு, இன்றைக்கி பாசிட்டிவ் டெரிட்டரியில் இருக்குது, 0.32% ஹையர். நெக்ஸ்ட் எஃப்எம்சிஜிமே நேற்று செல் ஆஃப் இருந்துச்சு, இன்றைக்கி நல்ல பையிங் இருக்குது, 0.47% ஹையர். Nifty ரியாலிட்டியும் அதேமாதிரி 0.54% ஹையர். Nifty pharma வந்து 0.22% ஹையர். Nifty மெட்டலில் செல் ஆஃப் குறைஞ்சிருக்கு, செட்டில் ஆயிருக்கு, ஒரு மைனர் 0.02% ஹையரில் செட்டில் ஆயிருக்கு. ஸோ செக்டாரல் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கன்சியூமர் டியூரபிள்ஸ் அண்டு Nifty மீடியாவில் இன்றைக்கி நல்லா செல் ஆஃப் இருந்துச்சு. அதர் then that எல்லா செக்டார்ஸுமே இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரியில் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கரன்சி மார்க்கெட்ஸ் பார்த்துடலாம். டாலர் இண்டெக்ஸ் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது 98.82 டாலர்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. USD INR ஸ்லைட்டாக அப்ரிஷியேட் ஆயிருக்கு. நேற்று 90 இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லைட்டாக அப்ரிஷியேட் ஆகி 80.98 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டு பொறுத்த வரைக்கும் 4193 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிரெண்ட் க்ரூடு வந்து $62.91 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கிஃப்ட் Nifty ஒரு flat to minor negative opening காமிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ 0.05% நெகட்டிவ் காமிச்சிட்டு இருக்கு. வேற டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 0.2% ஹையர் ஓப்பனிங் காமிச்சிட்டு இருக்கு. ஸோ ஓவரால் இன்றைக்கி மார்க்கெட்ஸில் பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து நம்மளுக்கு Nifty டவுன் இருந்துச்சு, Bank Nifty அப்பில் இருந்துச்சு. வேற இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Nifty அப்பில் இருந்துச்சு, Bank Nifty டவுனில் ஆயிருக்கு. ஸோ சென்செக்ஸ் எக்ஸ்பைரியுமே ஒரு adding fuel to the volatility. So நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் இன்றைக்கி எப்படி யூஎஸ் மார்க்கெட் பெர்ஃபார்ம் பண்ணுது, ஸோ அதை எப்படி நம்மளுக்கு நாளைக்கு மார்க்கெட் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you.